இன்னைக்கு நம்ம Chandu champion அப்படிங்கிற ஒரு மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூ ஸ்டோரி, உண்மை கதையை தான் பேஸ் பண்ணி படமாக எடுத்திருக்காங்க. இந்த மூவி வந்து ஹிந்தியில் ரிலீஸ் ஆனிச்சு, இப்போ தமிழ்லேயும் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஒரு சின்ன பையன் முரளிகாந்த் அப்படிங்கிறவன் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ல விளையாடி கோல்டு மெடல் வாங்கணும் அப்படிங்கிறதா அவனுடைய லட்சியம், கனவு எல்லாமே. கடைசியா இந்த லட்சியத்தையும் இந்த இலக்கையும் அவர் அடைஞ்சாரா, இந்தியாவுக்காக கோல்டு மெடல் வாங்கி கொடுத்தாரா வாங்கி கொடுக்கலையா, அதுக்கு நடுவில் என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, எவ்வளவு அவமானங்களை தாண்டி வந்திருக்காரு அப்படிங்கிறத அழகா படமா எடுத்திருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, படம் ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. ரொம்ப தரமான படம். ஒரு இன்ஸ்பிரேஷன் மூவினா எப்படி இருக்கணுமோ அப்படி எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எவனா இருந்தாலும் முயற்சி பண்றதை மட்டும் விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனல் மூவியா தான் இந்த மூவி வந்து வந்திருக்கு. இந்த இந்த மூவியை பார்க்கும்போது எனக்கு தோணுது என்னன்னா, ஒருத்தனை ஊர்ல அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஊரை விட்டே ஒதுக்கி ஓட விட்டு அப்படி ஒருத்தன் கஷ்டப்பட்டு ட்ரெயின் ஏறி மும்பைக்கு வந்து அங்க ஒரு ஆர்மியில சேர்ந்து அங்க இருக்கவனும் கலாய்ச்சி கடைசி அவனோட திறமைய பாக்ஸிங்ல வளர்த்துக்கிட்டு செமிஃபைனல் வரைக்கும் போய் ஒரு பெண்ணாக தோத்து போய் அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வாழ்க்கையில காஷ்மீர்ல ஒரு பெரிய போர்ல மாட்டி ஒன்பது குண்டு உடம்புல வாங்கி அதுக்கப்புறம் தன்னுடைய உயிர் மட்டும் வச்சுக்கிட்டு கீழே ஒண்ணுமே செயல்படாம வாழ்க்கையே வெறுத்து போய் உட்கார்ந்துருக்க நிலைமையில அவன் சாகலான்னு முடிவு பண்ணி போனா கூட அந்த சாவு அவனை விடலை. நீ வந்து இந்த நாட்டுக்காகவும் உனக்காகவும் நீ நிறைய பண்ண வேண்டியிருக்கு, நீ உயிரோட இருந்து சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குன்னு சொல்லி அவன் உயிரை அந்த நேரத்துல கடவுள் வாங்காம அவன் தப்பிச்சு அதுல இருந்து வெளியே வந்து தன்னுடைய கோச்சோடைய உதவினால மறுபடி அந்த ஒரு பிராக்டிஸ் எடுத்து ஸ்விம்மிங்குள்ள போய் பேரா ஒலிம்பிக்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல அவர் ஒரு கோல்டு மெடலை வின் பண்றாரு. இப்படி வின் பண்ண இவருடைய சரித்திரம் நாற்பது வருஷமா நம்மளுடைய இந்திய மக்களுக்கு தெரியாமே இருக்கும். அந்த டயத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்மளுடைய பிரஸ் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் தான் இந்த ஒரு வரலாற்றை வெளியே சொல்லி பிரைம் மினிஸ்டர் மூலியமா இவருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்படும். இப்படி ஒரு ஸ்டோரியை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளால முடியாதது என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில இந்த படத்துல அவர் சொன்ன மாதிரியே வந்து ஒரு ஒரு இடத்துலயும் வந்து அவர் அதிக பிரச்சனைகளை சம்பாதிச்சிருக்காரு, பிரச்சனையிலிருந்து வெளியேயும் வந்திருக்காரு. அதுக்கான தீர்வு உன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறதையும் அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் ஓவராலா பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த மோட்டிவேஷனல் மூவினா இதுதான். இந்த மூவிக்கு நேஷனல் அவார்டு கூட கொடுத்தா தப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு தரமான படம், ஒர்த்தான படம். So must watchable movie. எந்த நேரத்திலையும் மனம் தவறாமல் இதையும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான சக்சஸ் ஒரு நாள் உங்களை தேடி வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.